ஈண்டவர் நெஞ்சை இன்று குளிர வைத்தாய் தாயே. அகர முதல் எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. அகர முதல் எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. ஆதி பகவன் முதலிலே உணர வைத்தாய் தேவி. அகர முதல் எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. இகழிசை நாடகத்தை வாயிலே வைத்தான். இகழிசை நாடகத்தை வாயிலே வைத்தான். ஈண்டவர் நெஞ்சை இன்று குளிர வைத்தான். ஈண்டவர் நெஞ்சை இன்று குளிர வைத்தாய். உயிர்மை எழுத்தெல்லாம் தெரிய வைத்தாய். உயிர்மை எழுத்தெல்லாம் தெரிய வைத்தாய். ஊமையின் வாய் திறந்து பேச வைத்தாய், அம்மா பேச வைத்தாய். அகர முதல் எழுத்தெல்லாம் தெரிய வைத்தாய் தேவி. என்னும் எழுத்தென்னும் மந்திரந்தான். என்னும் எழுத்தென்னும் மந்திரந்தான். ஏற்றம் தரும் புலனை ஆற்றல் தந்தான். ஏற்றம் தரும் புலனை ஆற்றல் தந்தான். ஐயம் தெரிய வைத்து அறிவு தந்தான். ஐயம் தெரிய வைத்து அறிவு தந்தான். ஒளி தந்து மொழி தந்து புகழ் தந்தான். ஒளி தந்து மொழி தந்து புகழ் தந்தான். ஓங்கார உயர வைத்தாய் தேவி. போற்ற வைத்து உயர் சாற்ற வைத்து அறிவூற்றினோடு உயர் ஆற்றல் தந்தென்னை அறிஞன் கவிஞன் கலைஞன் இவரன் அருளும் தமிழும் திகழும் கடலென கற்றவரும் பெற்றவரும் முத்தினை அருந்தவரும் நித்தறிந்து புகழ்ந்தது நெட்டூர் உலகம் குற்றம் யானை சீடை பறித்த வேந்தன் பற்றும் பற்றே போற்றிடவாணி பலரும் புகழ்ந்திடவாணி.
வாயிலாத வேலை என்று வாயிலாத ஊமை என்று ஆயிரம் காலத்தில் வாயிலாத தேவி அன்னை உன்னை சரணமடைந்தேன் தேவி. அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. ஓதி வரும் முதல் எழுத்தை உணர வைத்தாய் தேவி. அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. ரெண்டு தத்தளிக்கே பாராமல் கை கொடுப்பான் பழனி மலை வேலவனே. ஏறாத மலை ஏறி ரெண்டும் தத்தளிக்கே பாராமல் கை கொடுப்பான் பழனி மலை வேலவனே. பாராமல் கை கொடுப்பான் பழனி மலை வேலவனே. ஏறாத மலை ஏறி ரெண்டு தத்தளிக்கே பாராமல் கை கொடுப்பான் பழனி மலை வேலவனே. பாராமல் கை கொடுப்பான் பழனி மலை வேலவனே. உச்சியில கடை இருக்கு, உள்ளம் கையில வேல் இருக்கு. முருகா முருகா உச்சியில கடை இருக்கு, உள்ளம் கையில வேல் இருக்கு, மத்தியில நீ இருக்கு என் கந்தையா. மத்தியில நீ இருக்கே என் கந்தையா. வேதாந்த தேசிகனே கந்தையா, முருகாவும் வேதாந்த தேசிகனே கந்தையா. ஏறாத மலை மீது இரண்டு தத்தளிக்கே மாறாமல் கை கொடுப்பான் பழனி மலை வேலவனே. ஒரு கலக்கி தண்ணீர் கட்டி எத்தனை கூத்தாடும் மறிக்கொழுந்து வாசம் உண்டோ மழைப்பழனி வேலவனே. ஓடையில பொறுக்கி ஒழுங்காக வச்சு கட்டி மச்சில் இரண்டு என் கந்தையா.
கொத்து கொத்தா நெல் விளையும் சீமை இது, மருது பாண்டியர் சீமை இது. இவர்கள் தொட்டாலும் பொன் விளையும் பூமி இது, மருது பாண்டியர் பூமி இது. கொத்துமல்லி கொத்துமல்லி பூ பூக்க, கொடி கொடியா காய் காய்க்க, கொத்து கொத்தா நெல் விளையும் சீமை இது, மருது பாண்டியர் சீமை இது, தேவர் மகன் பூமி இது. இவர்கள் தொட்டாலும் பொன் விளையும் பூமி இது, மருது பாண்டியர் பூமி இது. மாலை மலர்களிலே மண்ணிலே குலைதாயே வந்தவர்களை வாழ வைக்கும் சீமை இது, மருது பாண்டியர் பூமி இது. மாலை மலர்களிலே மண்ணிலே குலைதாயே வந்தவர்களை வாழ வைக்கும் சீமை இது, மருது பாண்டியர் பூமி இது. உலகில் எல்லாரும் பொன்விளையும் பூமி இது, மருதுவர் பூமி இது. கொத்துமல்லி கொத்துமல்லி பூ பூக்க, கொடி கொடியா காய் காய்க்க, கொத்து கொத்தா நெல் விளையும் சீமை இது, மருது பாண்டியர் பூமி இது. இவர்கள் தொட்டாலும் பொன் விளையும் பூமி இது, மருது பாண்டியர் பூமி இது. வாய்க்கா கரை புரளி வயல்களிலே மீன் புரள, வற்றாத வளம் கொழிக்கும் சீமை இது, மருது பாண்டியர் பூமி இது. வாய்க்கா கரை புரள வயல்களிலே மீன் புரள, வற்றாத வளம் கொழிக்கும் சீமை இது, மருது பாண்டியர் பூமி இது. இவர்கள் தொட்டாலும் பொன் விளையும் பூமி இது, மருது பாண்டியர் பூமி இது. கொத்துமல்லி கொத்துமல்லி பூ பூக்க, கொடி கொடியா காய் காய்க்க, கொத்து கொத்தா நெல் விளையும் சீமை இது, மருது பாண்டியர் பூமி இது. இவர்கள் தொட்டாலும் பொன் விளையும் பூமி இது.
மருதுபாண்டியன் கண்ணிலே கனிவிருக்க, கருத்திலே துணிவிருக்க, எண்ணத்தால் உயர்ந்தவங்க சீமை இது. மருதுபாண்டியர்கள் எண்ணத்தால் உயர்ந்தவங்க சீமை இது. உலகில் என்னாலும் விளையும் பூமி இது, மருதுபாண்டியர் பூமி இது. கொத்துமல்லி கொத்துமல்லி பூ பூக்க, கொடி கொடியா காய் காய்க்க, கொத்து பட்டாணி விளையும் சீமை இது. மருதுபாண்டியர் பூமி இது, தேவகோமன் சீமை இது. இவர்கள் தொட்டாலும் விளையும் பூமி இது, மருதுருவர் பூமி இது, மருதுபாண்டியர் பூமி இது. தாய் தேடி தெய்வம் நேயர்களுக்கு வணக்கமே. தாய் தேடி தெய்வம் நேயர்களுக்கு வணக்கமே.
Hello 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 hello.
தாய் தந்தை தெய்வம் என்று நேயருக்கு வணக்கமே. தாய் தேடி தெய்வம் என்று நேயர்களுக்கு வணக்கமே.
தாயை சேர்ந்த கோயிலும் இல்லை, தந்தை
வணக்கமே.
எங்கள் வணக்கம்.
எங்கள் வணக்கமே.
அறம்பொருள் இன்பம் என்று மாயக்கலைகள் 64.
ஆரம்பொருள் இன்பம் மாயக்கல்கள் 64.
அறம்பொருள் இன்பம் என்று மாயக்கலைகள் 64. வந்திருக்க பெரியோருக்கு வணக்கம். எங்கள் வணக்கம்.
எங்கள் வணக்கமே.
அவன் படைப்பிலே ஆணாகி பெண்ணாக பழனியப்பன்.
பழனியப்பனுக்கு வணக்கம்.
அங்கு பாவாடை
பாவாடை
கிழிஞ்ச பாவாடை, ஓட்ட பாவாடை, தச்ச பாவாடை, தங்கச்சி பாவாடை, நல்ல பாவாடை கட்டிக்கிட்டு மசால் கடல் அடிக்கும் பாவங்கள்.
கிழிஞ்ச பாவாடை, ஓட்ட பாவாடை, தச்ச பாவாடை, தங்க பாவாடை, பாவாடை கட்டிக்கிட்டு மசாலா கடை பாவம் குடி இருந்தா வணக்கம் வணக்கம்.
பொல்லாத வத்தி வாங்க வல்லாள கொண்டனுக்கு போடுகிறேன் ஒரு வணக்கம்.
போடுகிறது ஒரு வணக்கம்.
அங்கு புருஷே, சொந்த புருஷே, வாடகை புருஷே, கூட்டிட்டு வந்த புருஷன், தள்ளிட்டு போன புருஷன், எழுத்த விட்டு புருஷன், இப்படி ஒன்ன மாதிரி புருஷன், முடிச்ச புருஷன், புருஷ புருஷன் புருஷன், அந்த புருஷன் இல்லாமலேயே பிள்ளை குட்டி பெற்று போட
சொந்த புருஷன், வாடகை புருஷன், கூட்டிட்டு வர்ற புருஷன், தூக்கிட்டு வந்த புருஷன், எழுத்து விட்ட புருஷன், ஒன்னே மாதிரி புருஷன், முடிச்ச புருஷன், புருஷன் புருஷன் புருஷன், புருஷன் பிள்ளை குட்டி வத்திருக்கும் புண்ணியவாதிகளுக்கு வணக்கம்.
பெத்தவங்க வத்தவங்க ஊத்தவங்க சொல் கேட்டு கல்யாணம் செய்வோரே வணக்கம்.
கல்யாணம் செய்வோருக்கு வணக்கம்.
அங்கே காதலிலே தோல்வியிட்டு மூட்டை பூச்சி மாட்ட முடியும்.
காதலிலே தோல்வியிட்டு மூட்டை பூச்சி புடிச்சு போயிட்டு கைலாசம் போறவருக்கு வணக்கம் வணக்கம்.
இத்தனை சிறப்புடைய புத்தகத்திலே சிறந்த ஏனைய பெரியோருக்கு வணக்கம்.
இத்தனை சிறப்புடைய புத்தகத்திலே சிறந்த ஏழைய பெரியோருக்கு வணக்கம்.
இத்தகைய சிறப்புடைய புத்தகத்தில் சிறந்த ஏனைய பெரியோருக்கும் வணக்கம்.
இத்தனை சிறப்புடைய புத்தகத்திலே சிறந்த ஏனைய பெரியோருக்கு வணக்கம்.
இத்தனை சிறப்புடைய வெத்துமணி செல்வி அக்கா, செல்வி அக்கா அவர் குடும்பத்தார்களுக்கும் இப்படி ஒளிபெருக்கி இருந்தா மாசம் 40 நாள் நாடகம் ஆடுவோம்னே. நன்றி நன்றி
நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு
நாடகத்திற்கு அனுமதி அளித்த தமிழ்நாட்டுடைய காவல் பணியை சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற கடமை கண்ணியம் கட்டுப்பாடு தவறாத
காவல்துறையைச் சேர்ந்த அன்பு உள்ளங்களுக்கும்,
கல்விக்கண் ஊட்டுகின்ற பள்ளிக்கூடத்தில் பயிலுகின்ற மாணவ மாணவியர்களுக்கும் எங்களது மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தின் சார்பிலே சிறந்த ஆழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எங்களது நாடகத்தை அண்ணன் தம்பி சிங்கமையா, அகமுடைய வம்சமையா, சிவகங்கை ஆண்டு வந்த சீமான் தானையா, அவர்கள் சின்ன மருது பெரிய மருது
ஆசிரியர் பெருமக்களுக்கும், தங்கம் தானையா.
அண்ணன் தம்பி சிங்கமையா, அகமுடைய வம்சமையா, சிவகங்கை ஆண்ட எங்கே சீமான் தானையா,
சின்ன மருது பெரிய
மருது தங்கம் தானையா. அண்ணன் தம்பி சிங்கமையா, அகமுடைய வம்சமையா.
நரிக்குடி முக்குளமா, நரிக்குடி முக்குளமா, நல்லதொரு கிராமத்திலே, நல்லதொரு கிராமத்திலே பிறந்திட்ட சிங்கம் அவர்கள் மருதிருவரையா, பிறந்திட்ட சிங்கம் அவர்கள் மருதிருவரையா, பெருமையுடன் பாடுவது
அவர் புகழை பெருமை கொண்டையா.
அண்ணன் தம்பி சிங்கமையா, அகமுடைய வம்சமையா, சிவகங்கை ஆண்ட எங்கே.
ஹார்மோனிய பின்பாட்டு சக்கரவர்த்தி, நாடக உலகின் TMS என்று போற்றப்படுகின்ற அன்பு மாப்பிள்ளை செய்யாமங்குளத்தைச் சேர்ந்த KR Ramdas அவர்கள் இவர்களுடைய ஹார்மோனியம் அண்ட் பின்பாட்டு.
வீட்டை விட்டு வெளியே வந்தான் நாளு நடக்கலாம், வீட்டை விட்டு வெளியே வந்தான் நாளு நடக்கலாம், நாலு தெரிஞ்சு நடந்துக்கிட்டா நல்லா இருக்கலாம், நேற்று வரை நடந்ததெல்லாம் இன்று மாறலாம், நேற்று வரை நடந்ததெல்லாம் இன்று மாறலாம், நேர்வழியில் நடந்து சென்ற நன்மை அடையலாம். நாம ஒன்னா இருக்க, நம்ம ஒன்னா இருக்க கத்துக்கணும். இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். காக்கா கூட்டத்தை பாருங்க, காக்கா கூட்டத்தை பாருங்க, அதுக்கு கத்து கொடுத்தது யாருங்க? காக்கா கூட்டத்தை பாருங்க, அதுக்கு கத்து கொடுத்தது யாருங்க? நம்ம ஒன்னா இருக்க கத்துக்கணும். இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும்.
பலே பலே, அருமையான பாடல்.
நன்றி.
அதுக்கு அடுத்தபடியாக மிருதங்க சக்கரவர்த்தி கோடையடி குமரன், மிருதங்கத்தில் தனக்கென்று ஒரு வெற்றி முத்திரை பற்றி வருகின்ற மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்க செயற்குழு உறுப்பினருமாகிய அன்பு தம்பி திருப்பவனம் அருகாமையில் உள்ள ஏனாதியைச் சேர்ந்த எஸ் ஓ செல்வராஜ் அவர்கள் இவர்களில் மிருதங்கம் தொப்பி நாட்டமேலாம். நன்றி நன்றி. அதுக்கு அடுத்தபடியாக பலவாத்திய சக்கரவர்த்தி உங்கள் அபிமான நட்சத்திரம் காரியாபட்டி அருகாமையில் உள்ள நமது தண்டியனேந்தலை சேர்ந்த அன்பு மாப்பிள்ளை எஸ் பி எஸ் அழகர் அவர்கள் இவர்களுடைய பலவாத்தியத்தை சேர்க்க காத்துக் கொண்டிருக்கிறார். போதுமையா? ஒரு செட்டு ஒரு வான சோத்துக்கு ஒரு சோறு தான் பணம். தாளத்தை இசைக்கும் அன்பு மாப்பிள்ளை கமுதி அருகாமையில் இடைச்சூரணி மாநகர் நடத்த ஏ வெற்றிவேல் அவர்கள் இவர்களில் சித்திரம்.
ஒத்த குத்துட்டேன்.
எல்லாரும் பேரும் சொல்லியாச்சு, என் பேரை சொல்ல போறேன். என்னையா?
டான்ஸ்கார பிள்ளை.
ஓ, டான்ஸ் நாட்டிய ஒய்யாரி, நடன சிங்காரி, நாட்டிய தாரகை, சின்னஞ்சிறு சிட்டு, செம்பவளம் ஒட்டு, நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற நடன மங்கை திண்டுக்கல்லை சேர்ந்த எம் மணிமேகலை அவர்கள் இவர்களுடைய டான்ஸ் அண்ட் காமிக்.
அம்மாடி பொண்ணுக்கு தங்கம் மனசு, பொங்குதி சின்ன மனசு, கண்ணுக்கு 100 வயசு, அவ சொல்லு போனாலு வயசு, சொல்லு போனாலு வயசு. அம்மாடி பொண்ணுக்கு தங்கம் மனசு, பொங்குதி சின்ன மனசு, கண்ணுக்கு 100 வயசு, இவ சொல்லு போனாலு வயசு, சொல்லுக்கு 4 வயது. போதும், நேராச்சு.
பலே பலே பலே, நன்றி.
மணி ஆயிடுச்சு.
ஆமா,
நிறைய பேசலாம், காலதாமதம் ஓடிக்கிட்டே இருக்கு.
பாட்டுகளை பூரா குறைச்சிக்கிட்டா தான்.
அதுக்கு அடுத்தபடியாக அருமையான முறையில் ஒளிபெருக்க, ஆமா ஒளிப்பா புதி இருந்துச்சுன்னா ரொம்ப புதியா போயிருந்திருக்கேன். அருமையான முறை சிறந்த முறையில் தனக்கு நேரில் என்று வெற்றி பரிசு போட்டி வருகின்ற ஒளி ஒளி அமைப்பு SP Sundar radios audios, நமது துள்ளுக்குட்டி நாயக்கனூர் உரிமை எனது அன்பண்ணன் C Pethumani Selvi ex army, நமது துள்ளுக்குட்டி நாயக்கனூர். ஓடுங்கண்ணே. நன்றி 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 நன்றி. பேரன்பிற்கு மரியாதைக்குரிய நமது SP Sundar radios உரிமையாளர் அன்பண்ணன் நமது பெத்துமணி செல்வி அவங்க குடும்பத்தார்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அதுக்கு அடுத்தபடியாக உங்கள் முன் பேசிக் கொண்டு பந்தல் அலங்காரம் பேரன்பிற்கு மரியாதைக்குரிய இளவரசன் டி கிருஷ்ணாபுரத்தை சேர்ந்த இளவரசன் அவர்கள்
அருமையான முறையில் பந்தல் அலங்காரம் செய்திருக்கிறார்.
அன்பு உள்ளத்திற்கு நன்றி. அதுக்கு அடுத்தபடியாக நையாண்டி மேளம் TM Nagaraj பழனியைச் சேர்ந்த நாகராஜ் குழுவினர் அருமையான நையாண்டி மேளம் அன்பு உள்ளத்திற்கு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு உங்கள் முன் பேசிக்கொண்டு நடித்துக் கொண்டு உங்களை மகிழ்ச்சிகளை ஆழ்த்திக் கொண்டிருப்பவன் உங்களால் வளரப்பட்டவன், உங்களில் ஒருவன், உங்களுக்கெல்லாம் சொந்தக்காரன், நமது பசும்பொன் அருகாமையுள்ள சம்பகுலத்தைச் சேர்ந்த அடியேன் சண்முகராஜா பப்புன் மற்றும்
அமைத்திருக்கிறார். சேடி பரதேசியாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறேன். கைதட்டிய அன்பு உள்ளங்களுக்கு நன்றி நன்றி. மாப்பிள்ள எனக்கு பாடுறீங்களா?
நன்றி. இந்த நாடகத்துடைய சிறந்த நாடக அமைப்பாளர் மரியாதைக்குரிய அன்பண்ணன் நமது பாப்பநாயக்கன்பட்டியைச் சேர்ந்த ராஜ நடிகர் RCM Thangapandian அவர்கள் இந்த நாடகத்தை
உங்களுக்கு சிறந்த முறையில் அமைத்துக் கொடுத்திருக்கிறார். சாப்பாடு ஏற்பாடு அருமையான சாப்பாடு உணவளித்த அன்பு துள்ளுக்குட்டி நாயக்கனூர் வாழுகின்ற பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் இளைஞர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு
விடிய வரைக்கும் எங்கள் நாடகத்தை பொறுமையுடன் கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொண்டு, இந்த நாடகம் எதுக்கு போடுறோம்னு மகா மாரியம்மனுக்கு பயந்து நடந்துக்கங்க. இந்த வருஷம் நீங்க திருவிழாவை கெடுக்கணும்னு நினைச்சா அடுத்த வருஷம் உயிரோட இருக்க முடியாது. அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும். ஒவ்வொரு நடவடிக்கையும் நம்ம தெய்வம் மகா மாரியம்மன் நம்மளை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. நாங்களா நாடக நடிகர்களா இருந்தாலும் சரி, நீங்களா இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இறைவனுக்கு பயப்படுங்க. அது மட்டுமல்ல, இருந்தாலும் இறந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். இன்னைக்கு உலகம் சொல்ற அளவுக்கு வாழ்ந்த மனிதர் யார் என்று கேட்டால் ராமேஸ்வரம் பேய்க்கருவில் படுத்து தூங்கி கொண்டிருக்காரே
டாக்டர் APJ Abdul Kalam ஐயா அவர்கள். இந்தியா வல்லரசாக வேண்டும்,
இந்தியாவில் உள்ள இளைஞர்கள் எல்லாம் விஞ்ஞானியாக வேண்டும் என்று அமெரிக்காவை அதிர வைத்த ஏவுகணை நாயகன்
டாக்டர் APJ Abdul Kalam.
மாறி கல்விக்கு முக்கியத்துவம் கொடுங்க, பிள்ளைகளை படிக்க வைங்க, படிக்க வைங்க. உலகத்தில் அழியாத செல்வம் கல்வி செல்வம் தான், கல்வி செல்வம் தான் சொல்லிக்கொண்டு எங்கள் நடிப்பவருக்கு நடிப்பவருக்கு நட்பு இருக்கணும், நல்ல தம்பி சொல்லாலே அன்பை வளர்க்கணும்.
நடிப்பவர்க்கு நட்பவர்க்கு நட்பு இருக்கணும், நல்ல தம்பி சொல்லாரே என்ப வளர்க்கணும்.
அடுத்து வருதாம கிடந்தால் படிச்சவங்க புடிச்சவங்க எழுப்புங்க.
பழகதையை பேசுவதை நிறுத்திடுங்க.
நீங்க பழங்கதைய பேசுவதை நிறுத்துங்க.
நீங்க பல கதையை பேசுவதை நிறுத்திடுங்க.
ஐயா நடிப்பவருக்கு நட்பு நட்பு இருக்கணும். நல்ல தமிழ் சொல்லாதே நல்ல தமிழ் சொல்லாதே.
இருந்த போது மனிதனுக்கு ஒன்று மட்டும் தெரியவில்லை. மனிதன் எல்லாம் தெரிந்து கொண்டான், வாழும் வகை புரிந்து கொண்டான். இருந்த போது மனிதனுக்கு ஒன்று மட்டும் தெரியவில்லை. கொள்ளும் பாம்பின் கொடு விஷத்தை சொல்லிக் கொடுக்க தெரிந்து கொண்டான். கொள்ளும் பாம்பின் கொடு விஷத்தை சொல்லிக் கொடுக்க தெரிந்து கொண்டான். உள்ள நெறி போல் தந்திரத்தால் உயிர் கெடுக்க தெரிந்து கொண்டான். வனத்தில் வாழும் பறவைகள் போல் வானில் பறந்து திரிகின்றான். வனத்தில் வாழும் பறவைகள் போல் வானில் பறந்து திரிகின்றான். மனிதனாக வாழ மட்டும் மனிதனுக்கு தெரியவில்லை. மனிதன் எல்லாம் தெரிந்து கொண்டான், வாழும் வகை புரிந்து கொண்டான். இருந்த போது மனிதனுக்கு ஒன்று மட்டும் தெரியவில்லை. இனிய குரலில் குயில் போலே இசையின் அழகா பாடுகின்றான். இனிய குரலில் குயில் போலே இசையில் அழகா பாடுகின்றான். எருதுகள் போலே வண்டிகளை இழுத்து கொண்டு ஓடுகிறான். வெள்ளி பணத்தால் மற்றவரை விலக்கி வாங்க தெரிந்து கொண்டான். வெள்ளி பணத்தால் மற்றவரை விலக்கி வாங்க தெரிந்து கொண்டான். மனிதனாக வாழ மட்டும் மனிதனுக்கு தெரியவில்லை. மனிதன் எல்லாம் தெரிந்து கொண்டான், வாழும் வகை புரிந்து கொண்டான். இருந்த போது மனிதனுக்கு ஒன்று மட்டும் தெரியவில்லை.
சிவகங்கை சீமையிலே சிங்கம் ரெண்டு வாழ்ந்ததம்மா, நமக்கெல்லாம் காவல் தெய்வம் மருது பாண்டிய தலைவரம்மா. ஓ சிவகங்கை சீமையிலே சிங்கம் ரெண்டு வாழ்ந்ததம்மா, நமக்கெல்லாம் காவல் தெய்வம் மருது பாண்டிய தலைவரம்மா. காலமெல்லாம் காவல் தெய்வம் மருது பாண்டிய தலைவரம்மா. சிவகங்கை சீமையிலே சிங்கம் ரெண்டு வாழ்ந்ததம்மா. தேசத்தின் தலைவரம்மா, தெய்வம் தந்த ஜீவனம்மா. தேசத்தின் தலைவரம்மா, தெய்வம் தந்த ஜீவனம்மா. தேசியமே உயிர் மூச்சா வாழ்ந்து சென்ற தலைவரம்மா. தேசியமே உயிர் மூச்சா வாழ்ந்து சென்ற தலைவரம்மா. தேசியமே உயிர் மூச்சா வாழ்ந்து சென்ற தலைவரம்மா. சிவகங்கை சீமையிலே சிங்கம் ரெண்டு வாழ்ந்ததம்மா. முக்குலத்தோர் மூன்று புள்ளி மனம் வந்து வணங்குதம்மா. முக்குலத்தோர் மூன்று புள்ளி மனம் வந்து வணங்குதம்மா. கன்னித்தமிழ் மூன்று உந்தன் காவியம் பாடுதம்மா. கன்னித்தமிழ் மூன்று உந்தன் காவியம் பாடுதம்மா. கன்னித்தமிழ் மூன்று உந்தன் காவியம் பாடுதம்மா. சிவகங்கை சீமையிலே சிங்கம் ரெண்டு வாழ்ந்ததம்மா. நமக்கெல்லாம் காவல் தெய்வம் மருது பாண்டிய தலைவரம்மா. காலமெல்லாம் காவல் தெய்வம் மருது பாண்டிய தலைவரம்மா. மருது பாண்டிய தலைவரம்மா. மருது பாண்டிய தலைவரம்மா.